அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தவர்மன், dharmapuri டிஸ்ட்ரிக்டோட Authorized farmtrac dealer. நம்ம ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா The Prime Tractors. நம்ம ஆஃபீஸ் Location பழைய dharmapuri டு பாப்பாரப்பட்டி ரோட்டில் இருக்குங்க. நம்ம இன்றைக்கி எந்த வண்டியோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக்கில் வேர்ல்டு மேக்ஸ் என்ற சீரிஸ். இந்த டிசைன் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஃபார்ம் ட்ராக்கோட ஆட்டம் சீரியஸில் வரும். இந்த சின்ன வண்டி பார்த்தீங்கன்னா 26 HP, 30 HP, 35 HPலாம் என்ன டிசைனில் வந்துட்டு இருந்ததோ அதே டிசைன் தான் இந்த வேர்ல்டு மேக்ஸ்ன்ற மாடலும் வருது. இந்த பானட்டு அந்த ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். இது வேர்ல்டு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா அது 6055ன்ற மாடல். இதுலேயே 60ன்ற மாடலும் வருது. அது பார்த்தீங்கன்னா 50 HP category. இது பார்த்தீங்கன்னா 55 HP category. இது 4 சிலிண்டர் இன்ஜினு. இந்த ஃப்ரண்ட்டு டயர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 9.5க்கு 24 டயர் சைஸும், பேக்கில் 16.9க்கு 28ன்ற டயர் சைஸோடு வரும். பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் மாடலு. இந்த ஃப்ரண்ட் ஆக்சில்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெவல் ஆக்சில் வராது, இதில் ஸ்ட்ரைட் ஆக்சில் வரும். நல்லா ஹெவியான டிசைன் இது. ஓவரால் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நீங்கள் அடியில் சேறு ஓட்டும் போதும் இல்லை வாழை ஓட்டும் போதும் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து 4 வீல் டிரைவ் சாஃப்ட்டு டச் ஆகணுன்ட்டு பயமே தேவையில்லை. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. கீழே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 144 கிலோ வெயிட் கொடுத்துட்றாங்க. ஏன் வெயிட்டு கொடுத்து ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 4 வீல் டிரைவ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வீலும் மூவ் ஆகும். நீங்கள் இந்த சப்போஸ் இல்லை வெயிட் இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் டிரைவ் வந்து ஸ்லிப் ஆகும். ஸ்லிப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பேக் வீல் தேரோடும் ஃப்ரண்ட் வீல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வீரோட்ட சீக்கிரம் தேஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து வெயிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து சேசஸ்ஸு பானட் ஓப்பன் பண்ணி அதே ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உள்ள 2 ஓப்பனிங் ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஃபில்டர் வந்துடும். கீழே பேட்ரி பார்த்தீங்கன்னா சேசஸ்க்குள்ளே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே இது மேலே இருந்து என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேடியேட்டருக்கு போகிற ஏர் ஃப்ளோ வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கனால உங்களுக்கு கூலிங் நல்லா ஆகும். அதான் அதோட ப்ளஸ்ஸு கீழே கொடுக்கறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ட்ராக் கூட 4 சிலிண்டர் இன்ஜினு. இது போஷோட இன்லைன் பம்போட வந்துடும், மெக்கானிக்கல் பம்பு. இதே நீங்கள் காம்படிஷன் பிராண்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று 55 HP இருக்கும்போது சிஐடி இருக்கும், அப்படின்னா டர்போ கொடுத்துருப்பாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா டர்போவும் வராது, சிஐடியும் வராது.
கீழே பார்த்தீங்கன்னா diesel filter, water separated tank, oil gauge. Self மோட்டர்னு பார்த்தீங்கன்னா கியர் டைப் உள்ள செல்ஃப் மோட்டர் வந்துருக்கும். சைலன்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டிசைனில் வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமலாக தான் கேட்குது. சவுண்ட் ரொம்ப கம்மியாக தான் வருது. உங்களுக்கு ஆர்பிஎம் அதிகமாக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நாய்ஸே கிடையாது. பவர் ஸ்டேரிங் தனி டேங்க் வந்துடும், 3 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரோட டாப் அப் டேங்க்கு. நீங்கள் ரேடியேட்டரை திறந்து தான் தண்ணி ஊற்றணும் தேவையில்லை. நீங்கள் அந்த டாப் அப் டேங்கில் மெயின்டைன் பண்ணவே போதும். அது குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து அது எடுத்துக்கும். இதோட இன்ஜின் சிசின்னு பார்த்தீங்கன்னா 3680 சிசி இன்ஜினு, 55 HP. இது ஆயில் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 11 லிட்டர் வரும். ஃப்ரண்ட்டில் பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸ்ட்ரைட் ஆக்சிலு, பானட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மெட்டல் பானட் தான் அது. ஏர் வென்டிலேஷன் கேப்பு இங்கே இங்கே சைடில். Power steering plus hydraulic pump. உங்களுக்கு இன்ஜினோட ஆயில் ஃபில்டர், ஹைட்ராலிக் ஃபில்டர் வந்துடும். டூல் பாக்ஸு, டீசலோட ஆன் ஆஃப் வால்வு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் டேங்க் வரும். இந்த டேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஷீல்டு வரும். நீங்கள் ஹீட் வந்து டேங்க்குக்கு போகாத மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஹீட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகாது. பாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸு எங்கே இதை உங்களுக்கு வரப்பில் எங்கன்னா உங்களுக்கு வந்து டச் ஆகுமோன்ற பயமே தேவையில்லை. நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2 ஸ்டெப் வச்சு தான் ஏற மாதிரி இருக்குது. பெடல்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் உங்களுக்கு வந்து எஃபெக்ட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. நீங்கள் ரொம்ப பவர் கொடுத்து தான் அமுத்தணும்னு தேவையில்லை. நீங்கள் நார்மல் பெடலோடு அது பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் பெடல் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதில் கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 24 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்துடும். ஷட்டில் ஷிஃப்ட்டோட வரும். இங்கே போட்டிருப்பாங்க பாருங்க, பென்டா 24ன்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஷட்டில் ஷிஃப்ட் ஒன்று போட்டிருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஷட்டில் கீரு. ஃபார்வர்ட் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பிட்டரும் வந்துடும். இதே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 கியர் வந்துடும். கீழே ஐயில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா டிப்பிங் லிவரு, ட்ராலியோட டிப்பிங் லிவரு. இங்கே பார்த்தீங்கன்னா பொசிஷன் டிராஃப்டோட லிவர் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நியூ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா லிஃப்டோமேட்டிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரோட ஹைட்ராலிக் சிஸ்டமு. பின்னாடி பார்த்தீங்கன்னா 2600 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டியோட வந்துடும். நல்லா ஹெவியான ஆமாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நல்லா வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் மாட்டும் போது நல்லா ஈஸியாகவே இருக்கும். ரெண்டு பக்கமும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கனால டாப் லிங்க் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா DC 1 வந்துடும், டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வு. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃபு. நீங்கள் சிங்கிள் ஆக்டிங் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் ஆக்டிங் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது லாக் பண்ணிவிட்டு போட்டிருப்பாங்க ஸ்பூல் வால்வு. இதில் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ரி டிரைவ்ன்ற க்ரௌன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கியர் ஆப்ஷன் காட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவோட எங்கேஜ் லிவர் வந்துடும். இந்த ரைட் சைடில் உங்களுக்கு டிஃபரன்ஷியல் லாக் வந்துடும். பெடல்லாம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கியர் ஃபார்வர்டு போட்டிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அப்படி ரிவர்ஸ் போடலாம், ஷட்டில் கியர் இருக்கனால. ஸ்டேரிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரே வரல சுற்றலாம். அதான் நான் ஒரே வரலாம் சுற்றிட்டு இருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஸ்டேரிங்.
இப்போ உங்களுக்கு நான் லிஃப்ட் ஆட்டோமேட்டிக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காட்ட போகிறேன். இப்போ நான் பொசிஷன் எவ்வளோ டிராஃப்ட் லிவரும் கீழே செட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆட்டோமேட்டிக் வந்து ஆன் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷன் வந்துடும். மறுபடியும் இதை ஆஃப் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கீழே போயிடும். பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இறங்குது. மறுபடியும் நீங்கள் இதை இந்த லிவரை ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது டாப்பில் வந்துடும். லிவர் ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நீங்கள் எந்த பொசிஷன் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பொசிஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது இறங்கிடும். இதுதான் அதோட அட்வான்டேஜ். உங்களுக்கு இதில் பிடி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 540 ப்ளஸ் ரிவர்ஸ் பிடியோட வந்துடும். 540 இருக்குது ரிவர்ஸு. நீங்கள் 540ன்றது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணுவீங்க. இதே ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ்லேயும் பிடிஓ போகும். அது மல்டி ஸ்பீடு. ஆக்சுவலாக நீங்கள் ஒவ்வொரு கியருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பீடு வரும், வேரி ஆகும். இது உங்களுக்கு தனி வீடியோவை நான் எடுத்து செக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். பிடிஓ எங்கேஜு, டிஸ்எங்கேஜு. கியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்குது, பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் கியரில் இருக்குது. இப்போ அதே கியரில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் போட போகிறேன். Shuttle gear, forward, reverse. நான் எதுவுமே ஆப்ரேட் பண்ணல. இப்போ இந்த ஷட்டில் கியர் மட்டுமே மூவ் பண்ணிட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பிட்டர் வரும். ஆனால் நாய்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வருது. இப்போ ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 20 வைக்கிறேன், ரொம்ப மினிமமாக தான் நாய்ஸே வருது. அசால்ட் சுவிட்ச் வந்துடுது. உங்களுக்கு ஹெட்லைட் கண்ட்ரோல் எல்லாமே இங்கே வந்துடுது. ஹார்னு எல்லாமே இங்கே வந்துடுது. பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாகவே இருக்குது. இந்த வண்டியோட மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாலும் டேரெக்டாக ஷோரூம் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணிக்கிறோம். இந்த ப்ரைஸ் உங்களுக்கு இந்த லோன் ஆப்ஷன் எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸோட நேம் பார்த்தீங்கன்னா the prime tractors. நம்ம Location பார்த்தீங்கன்னா பழைய dharmapuri டு பாப்பர்பட்டி ரோட்டில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா அந்த வண்டியை நேர்லேயே போட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.